நீங்க எல்லாம் வெயிட் பண்ணலைன்னா இந்த விழாவுக்கு மரியாதை இருக்காது. எனக்கு இந்த எழுதி வச்சு படிக்கிறது பேசுறது இதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மனசுக்கு என்ன படுதோ அதை நான் பேசுவேன். அதுல சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதை இந்த நாடக கலைஞர்கள் அவர்களுக்காகத்தான் நம்ம சென்னையில் ஒரு மிகப்பெரிய மன்றம் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மண்டபம் கட்டுறோம். அந்த மண்டபம் கூட வழக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய தலைப்பாடுகள் இருந்தாலும் கூட இன்னைக்கு அந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய வானுயர எழுப்பக்கூடிய அந்த மண்டபம் உருவாகுவதற்கு உறுதுணையாக உண்மையிலேயே அது மீண்டும் எழுச்சி பெறுவதற்கு எங்களுக்கு எங்களோடு எங்களாக நடிகர் சங்கத்தில் ஒருவராக நடிகராக எங்களோடு நிற்பவர் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். இந்த இடத்துல சொல்ல அவர் கொடுத்தது மட்டும் இல்ல, அவர் கொடுத்தாரு 1 கோடி ரூபாங்கிறது மட்டும் இல்ல, டொனேஷன் நிறைய நடிகர்கள் கொடுத்திருக்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனால் தான் கொடுத்தது மட்டுமில்லாமல் தன்னை சார்ந்த நண்பர்களையும் கொடுக்க வச்சு அந்த மண்டபத்தை உருவாக்குறதுக்கு இன்னைக்கு வளர்ந்துருச்சு, முடிய போகுது. அந்த விதத்துல ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதர் எனது அண்ணன், உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் அவர்கள். இவரை போன்றவர்கள் தான் பொது வாழ்க்கைக்கு தேவை. அவர் வந்து பெரிய கோடீஸ்வரர், உங்களுக்கு தெரியல, அவர் பெரிய பண்ணையார். மாம்பழம் சின்ன எங்க இருக்குங்கிறது பிரச்சனை இருக்கு, ஆனா மாம்பழம் வந்து இவர்கிட்ட தான் இருக்கு. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு மாம்பழம் ரெண்டு மாம்பழம்லாம் கிடையாது. ஒரு சீசன் வந்துச்சுன்னா என் வீட்டுக்கு மாம்பழம் வரும். என் தோட்டத்துல நான் ஒரு சிவகங்கையில ஒரு சின்னதா ஒரு 15 ஏக்கர்ல ஒரு இடம் வாங்கி நானே அந்த கொரோனா டயத்துல கஷ்டப்பட்டு அதை உருவாக்கினேன். அதுல மாம்பழம் முத மூணு காய்ச்சி அதை பேக் பண்ணி கொண்டாந்து என் பொண்டாட்டி கிரேஸ் கிட்ட கொடுத்தேன். அதை சாப்பிடும் போது ஒரே அழுகை. ஏன் கிரேஸ் ஒரு மாம்பழத்துக்கு அழுகிற அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல, இத்தனை வருஷம் சுதர்சனம் தானே நம்ம கொடுத்துட்டு இருந்தாரு, இப்ப நம்ம தோட்டத்திலே நமக்கு வந்துருச்சேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டான். அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த நடிகர், நான் ஒரு மேடை பாடகனாக இருந்து, ஒரு கிராமிய பாடகராக இருந்து, அதுக்கப்புறம் ஒரு கானா பாடகராக உருவாகி, அதுக்கப்புறம் முதல் தமிழ் பாப்பிசை கலைஞனாக உருவாகி, அதுக்கப்புறம் லொடுக்கு பாண்டிங்கிற படத்துல, நந்தா படத்துல லொடுக்கு பாண்டியாக உருவாகி, இன்னைக்கு திண்டுக்கல் சாரதியில வசந்தியோட புருஷனாக அறிமுகமாகி, ஏன்னா இப்படி பல முகங்கள் எடுத்து அந்த திண்டுக்கல் சாரதிங்கிற ஒரு படத்துல நடிச்சதன் மூலமாக, பல முறை சன் டிவியில் அதை போட்டதன் மூலமாக மக்கள் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் உள்ள போய் திருவாடனையில கிட்டத்தட்ட என்ன 52ல இருந்து 2016 வரைக்கும் அங்கே வந்து ஏடிஎம்கே ஜெயிச்சதே இல்லை. அந்த இடத்துல முத முறையாக ஜெயிச்ச ஒரே ஆள் நான் தான் வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் இந்த பதவிகளை எல்லாம் பெற்று இன்றைக்கு நான் ஒரு மனுஷனா இந்த உங்களுக்கு முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னா இதற்கு காரணகர்த்தா யார்? ஒரு கலைஞனாக வளர்ந்து நிற்கக்கூடிய நான் யார்? என்னுடைய மொழி தாய்மொழி தமிழ் மொழி, உங்களுக்கு நீங்கள் நானும் பேசுற மொழி, இதுதான் நம்மளை கனெக்ட் பண்ணுது. ரெண்டாவது, நீங்கள் ரசிக்கிறீங்க, சினிமா தட்டுல காசு கொடுக்குறீங்க. இன்னைக்கு ஓடிடியில பார்த்தாலும் நீங்க அதுக்கு மாசான காசு கட்டுறீங்க, டிவியில பார்த்தாலும் அதுக்கு வந்து பணம் கட்டுறீங்க. ஆக ஏதோ ரூபத்துல என்னை போன்ற எண்ணற்ற கலைஞர்களை வாழ வைக்க கூடியதும் நீங்க தானே. நீ உண்மைதானே? இப்ப நான் 200 கோடி வாங்குறேன்னா 20 லட்சம் வாங்குறேனாங்கிறது பிரச்சனை இல்லை. அது கொடுக்கிறது யாரு? நான் 200 கோடி நான் வந்து இப்போ ஒண்ணு இல்லைங்க, இன்னைக்கு எனக்கு நான் நடிக்கிற படத்துக்கு எனக்கு 40 லட்சம் 50 லட்சம் சம்பளம் கொடுக்குறாங்க. நான் எல்லா படம்லாம் நடிக்க மாட்டேன். எந்த நடிகை வீட்டு வாசல நான் நின்னது கிடையாது, எந்த டைரக்டர் வீட்டு வாசல நான் நின்னது கிடையாது, எந்த தயாரிப்பாளர் வீட்டுக்கு நான் போனதில்லை. ஏன்னா ஒரு உண்மையான கலைஞன் வாய்ப்புகளை தேடி போடுவானா நிச்சயமா உண்மையான கலைஞனா இருக்க முடியாது. அந்த கலையை மதிச்சு எவன் வந்து கூப்பிடுறான, ஒரு கரகாட்டக்காரியை நீங்க கூப்பிடணும் போனா கூட அவங்கள போய் நீங்க புக் பண்ணணும். ஒரு கச்சேரிக்காரனை கூப்பிட போனா கூட நீங்க அவனை போய் புக் பண்ணணும். அப்பதான் அந்த கலைக்கு நீங்க மரியாதை கொடுத்து கூப்பிடுறீங்கன்னு அர்த்தம். தளபதி வந்து எத்தனையோ திட்டங்களை கொடுத்துருக்காரு. அத்தனை திட்டங்களையும் எனக்கு ரொம்ப பிடிச்ச திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த காலை உணவு திட்டம் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச திட்டம். அந்த காலை உணவுடைய திட்டத்தினுடைய வலிமை தெரியும். அந்த உணவுக்கு கஷ்டப்பட்டவனுக்கு தான் அந்த திட்டத்தினுடைய வலிமை தெரியும். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் அத்தனை பள்ளிகள்லையும் குறிப்பாக இந்த குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டம் இருக்கே, இது இன்றைக்கு கனடாங்கிற நாட்டில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிட்டியில இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்குன்னா இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவை உற்று நோக்கக்கூடிய திட்டத்தின் செயல் வீரராக இன்றைக்கு நிமிர்ந்து நிற்கக்கூடியவர் நமது தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் என்பதை நான் உணர்வோடு சொல்லுகிறேன். ஒரு மக்களுக்கு ஒரு துயரம், ஒரு இடையூறு நடந்திருக்குன்ன உடனே அந்த இரவு நேரத்திலையும் இந்த வயசுல எழுந்து கிளம்பி அதற்காக போய் அந்த மக்களை களத்திலே சந்திக்கிறாரே, எந்த ஒரு தலைவன் மக்களுக்கான பிரச்சனை அது எதுவாக இருந்தாலும் சரி, அது யுத்த களமாக இருந்தாலும் அந்த இடத்திற்கு அந்த மக்களை சென்று சந்திக்கக்கூடியவன் தான் உண்மையான தலைவன். பயந்து ஓடுபவர்கள் என்றைக்கும் தலைவராக மாறவே முடியாது. இழந்தவர்கள் மட்டும்தான் சிலையாக முடியும்.
தேசிய வாழ்வே தெய்வீக வாழ்வு என்று வாழ்ந்தாரே, இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக 4000 நாட்களை சிறையிலே கழித்தாரே என் தலைவன் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அவர் வாழ்க்கையை இந்த தேசத்திற்காக இழந்ததால் தான் சிலையாக நிற்கிறார். தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, வங்க தேசத்திலே சிலையாக நிற்கிறார். வங்காளத்திலே ஒரு தமிழனுக்கு சிலை இருக்கிறது என்று சொன்னால் அது தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்குத்தான் இருக்கிறது, வேறு எந்த தமிழனுக்குமே கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை இந்த தேசத்திற்காக. அவர் மட்டுமல்ல, வ.உ.சியில இருந்து எத்தனையோ பேர் இந்த மண்ணுக்காக, மண்ணினுடைய விடுதலைக்காக மாண்டவர்கள், வாழ்ந்த வாழ்க்கை இழந்தவர்கள், குடும்பத்தை இழந்தவர்கள். ஏன் ஜம்புத்தீவு பிரகடனத்தை இந்த மண்ணிலே விதைத்தாரே பெரிய மருது சின்ன மருது. எத்தனையோ போராட்ட காலங்களிலே ஜமீன்தார்கள் மன்னர்கள் எல்லாம் வெள்ளையர்களுக்கு அடிமையாகி தன் வாழ்க்கை இழந்த காலத்திலே வெள்ளையனை எதிர்த்து வெள்ளையனை வெளியேறு என்று தென்பகுதியிலே குரல் கொடுத்து தன் வாழ்க்கை இழந்தது மட்டுமல்லாமல் தன் தலைமுறையே இழந்தவர்கள் சின்ன மருது பெரிய மருது. கிட்டத்தட்ட 500 பேர் அவருடைய ரத்த வழி சொந்தங்கள் அத்தனை பேரையும் வெள்ளையருடைய அரசு கொன்று குவித்தது. அப்படி உயிர்களை இழந்து இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு கூட்டத்தினுடைய ஒரு வாரிசாகத்தான், ஒரு குடிமகனாகத்தான், இந்த மண்ணின் மைந்தனாகத்தான், ஒரு தமிழனாகத்தான் இந்த மேடையிலே நான் உங்களிடத்தில் நின்று கேட்கிற கேள்வி, இப்படி இத்தனை பேர் உயிர் கொடுத்து பெற்ற இந்த சுதந்திர நாட்டை, ஒரு ஜனநாயக நாட்டை ஒரு மதவாத கூட்டம், ஒரு சனாதன கூட்டம் இன்றைக்கு மக்களை மதத்தின் பெயரால் பிரித்து நம்மை ஏமாற்றி இந்த SR போன்ற திட்டங்கள் மூலமாக அவர்கள் குறுக்கு வழியிலே வந்து இந்த மண்ணிலே இடம் பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இந்து மதம் என்கின்ற பெயராலே இந்த தமிழ்நாட்டிலே எத்தனையோ ஆண்டு, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மதங்களை பார்க்காமல் மனிதநேயத்தை மட்டுமே பார்த்து பழகிக்கொண்டு இணக்கமாக இருக்கக்கூடிய இந்த சமூக கூட்டத்தை இந்த RSS Sangh பரிவார கூட்டங்கள் உள்ளே புகுந்து உன்னையும் என்னையும் எதிரியாக்கி அதற்குள்ளே மணியடிக்க பார்க்கிறார்கள் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், என்னை பொறுத்தவரை எனக்கு ஒரு சமுதாய அடையாளம் இருந்தாலும் கூட நான் தாய்மொழி தமிழ் தான். அதுல ஒண்ணு வேற வேற ஒண்ணும் கிடையாது. என்ன முதல்ல நான் சொன்னதுதான், உங்களால் உருவாக்கப்பட்ட நடிகனாக இன்றைக்கு வளர்ந்து நிற்கக்கூடிய நான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது அதை வேடிக்கை பார்க்கக்கூடியவனாக நான் இருக்க மாட்டேங்கிறத நான் இந்த இடத்துல சொல்றேன். அவ்வளவுதான். நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய சோளிங்கபுரம், சோழாவரமா இருந்தாலும் சரி, முண்டியம்மன் நகரா இருந்தாலும் சரி, ரெட்டில்ஸா இருந்தாலும் சரி, இதை தாண்டி போற திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்க இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, அது தமிழனாக தமிழ்நாடாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த இடத்திலே நிச்சயமாக நான் வருவேன். எனக்கு முன்பாக தமிழகத்தினுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் வருவார்.
அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியில போடப்பட்ட பொழுது 40,000 கோடி ரூபாய் அதற்கான செலவு திட்டங்கள். அன்றைக்கு அதை செயல்படுத்த முடியாத பொருளாதார நிலைப்பாடு இருந்த பொழுதும் அதை துணிச்சலாக அன்றைக்கு செயல்படுத்தி இதுவரைக்கும் சரியாக போய்கிட்டு இருந்த ஒரு திட்டத்தை திடீரென்று 100 நாள 125 நாள்னு சொன்னா, அப்ப 100 ரூபாய் சம்பளம் வாங்குறவனுக்கு உனக்கு 125 ரூபாய் நாளையில இருந்தா நீங்க என்ன நினைப்பீங்க? சூப்பர்ரா அப்படின்னு நினைப்பீங்கல்ல? அப்படி நினைக்கிறது மாதிரி தான் இது ஏமாத்துறது. 125 நாள்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை எப்படி க்ளோஸ் பண்ணலாம், அவங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கங்க தயவு செஞ்சு. அது மகாத்மா காந்தியின் பெயரால் இருந்த ஊரக வளர்ச்சி திட்டம் அதானே. அந்த திட்டத்தை இப்ப ஹேராம் ஹரேராம்னு மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு. சகோதரர் சாதி கூட சொன்னார், எடப்பாடி அது டெட் பாடி, அது முடிஞ்சு போச்சு, இனிமே அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த கட்சி என்ன உருவாக்குனது எடப்பாடி எல்லாம் கிடையாது, எடப்பாடியோ டிடிவி எல்லாம் கிடையாது. என்னை உருவாக்குனது புரட்சி தலைவி அம்மா. அவங்க தான் என்ன சீட்டு கொடுத்தாங்க, நான் நின்னேன், ஜெயிச்சேன். ஓகே, அந்த அம்மா செத்துட்டாங்க, என் வாழ்க்கையும் போச்சுன்ட்டு அதோட வந்துட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் இவங்க ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தேன், எதுவும் செய்யல. செய்வாங்கன்னா எனக்கு செய்வாங்களான்னு நினைச்சிடாதீங்க. நான் எச்ச சோறுலாம் சாப்பிடவே மாட்டேன், கஞ்சி சோறா இருந்தாலும் உழைச்சிதான் சாப்பிடணும்னு நினைப்பேன். அது என்னுடைய கேரக்டர். ஆனால் நான் எதிர்பார்த்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலும் ஒரு முறை நான் தவறுதலாக பிஜேபியோடு கூட்டணி வைத்து விட்டேன், என் வாழ்நாளில் இனிமேல் அது நடக்காதுன்னு சொன்னாங்க அம்மா. ஆனா எடப்பாடி என்ன பண்ணார்? ஒட்டுமொத்தமாக அந்த 4 ஆண்டு கால ஆட்சியை வளர்த்துக் கொள்வதற்காக, தன்னுடைய வாரிசுகளுக்கான செல்வங்களை சொத்துக்களை ஆட்டையை போடுவதற்காக, தமிழகத்தை சுரண்டுவதற்காக, சுரண்டிய பணங்களிலே தன்னை சார்ந்த தன்னுடைய சமூகத்தாரை வளர்த்து விடுவதற்காக, அவர் சார்ந்த அந்த பகுதியிலே நலத்திட்டங்கள் என்கின்ற பெயரிலே, மேம்பாட்டு திட்டம் என்கிற பெயரிலே ஒவ்வொரு திட்டத்திலும் கோடி கணக்கிலே லஞ்சம் பெறுவதற்காக, தான் செய்த ஊழலை மறைப்பதற்காக ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய உரிமையையும் அடகு வைத்தவர்தானே அந்த டெட்பாடி எடப்பாடி. அதனாலதான் நான் சொல்றேன், மிகப்பெரிய கட்சி தான், நான் இல்லைன்னு சொல்லல. திராவிட சித்தாந்தம் உள்ள இந்த தமிழ்நாட்டில் திராவிட கட்சி ஒரு கட்சி அழியுதுன்னா அது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை, அது தளபதிக்கும் தெரியும். ஆனால் இவர் யாருங்கிறதா இங்க பிரச்சனை. இவர் அதற்கு தகுதியற்றவர். அதை பற்றி பேசி நம்ம நேரத்தை வீணடிக்க தேவையில்லை.